Welcome to my Pattu Chittu channel. குரங்கு மற்றும் தேங்காய் கிணறு. குட்டீஸ், கதைக்குள்ளே போகலாமா? ஒரு காட்டில் ஒரு குட்டி குரங்கு இருந்தது. அது எப்போதும் விளையாடி அங்கும் இங்கும் துள்ளி குதித்து சுற்றுவதுதான் அதற்கு பிடிக்கும். ஆனால் இந்த வருடம் கோடைக்காலம் ரொம்ப அதிகம். காடு முழுவதும் காய்ந்து போயிருந்தது. மரங்களின் இலைகளும் உதிர்ந்து போனது. குட்டி குரங்கிற்கு ரொம்ப பசிக்கவும் தாகமாகவும் இருந்தது. ஐயோ, கொஞ்சம் தண்ணீர் கிடைத்தாலே போதும் என்று அது தேடி நடக்க ஆரம்பித்தது. அப்போது தூரத்தில் ஒரு தேங்காய் கிணறு மாதிரி ஒரு பெரிய குழி தெரிந்தது. அது ஆர்வமாக ஓடிப்போய் உள்ளே பார்த்தது. கீழே சிறிதளவு தண்ணீர் மந்திரம் போல மின்னியது. ஏய், தண்ணீர் என்று குரங்கு குதித்து கீழே இறங்க முயன்றது. ஆனால் அது சறுக்கி கீழே விழுந்துவிட்டது. குரங்கு பயந்து போனது. இப்போ எப்படி மேலே ஏறுவது என்று யோசித்தது. சுற்றி பார்த்தது. கடினமான கிணறு சுவர், ஏற முடியவில்லை. அந்த வழியாக ஒரு ஆமை வந்தது. ஆமை கீழே குரங்கை பார்த்தது. என்னடா குட்டி, எப்படி விழுந்துட்ட? குரங்கு நாணத்தோடு சொன்னது, உள்ளே தண்ணீர் பார்த்தேன், தள்ளி போய் விழுந்து விட்டேன். ஆமை அமைதியாக சிரித்தது. அதான் கவனமா இருக்கணும், நான் உனக்கு உதவுறேன் என்றது. கம்பு கொண்டு வந்து கீழே நீட்டியது. குரங்கு கம்பை பிடித்து மேலே வந்தது. இருவரும் சேர்ந்து நிழலில் உட்கார்ந்தனர். ஆமை மெதுவாக சொன்னது, பசிக்கும் போதும் தாகமாகும் போதும் கூட அவசரப்படக்கூடாது. முதல் பாதுகாப்பு, பின்தான் ஆசை. குரங்கு தலை குனிந்து, நான் இனிமேல் எதையும் குழப்பமா செய்ய மாட்டேன் என்றது. அதன் பின் குரங்கு எங்கே சென்றாலும் முதல் பாதையை பார்த்து பாதுகாப்பா இருக்கிறது என பார்த்து தான் போக ஆரம்பித்தது. குரங்கும் ஆமையும் நல்ல நண்பர்களாகின. நீதி: அவசரம் ஆபத்தானது. எதையும் சிந்தித்துதான் செய்ய வேண்டும். குட்டீஸ், இதே மாதிரி வேற ஒரு கதையில பார்க்கலாம்.
For watching, like and subscribe.